V M Khaleelur Rahman channel में आपका खैर मकदम है।
வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவுக்கு இதயம் நொறுங்கியது பிரதமர் மோடி. அகமதாபாத் விமான விபத்து வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவுக்கு வேதனையை தருவதாக பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் இருந்து லண்டனுக்கு பிற்பகல் ஒன்று முப்பது மணி அளவில் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் ஏஐ ஒன் செவன்டி ஒன் விபத்துக்குள்ளானது. இதில் நூற்றி அறுபத்தி எட்டு இந்தியர்கள், ஐம்பத்தி மூன்று பிரிட்டன் நாட்டவர்கள், இரண்டு விமானிகள், பத்து விமான ஊழியர்கள் என இருநூற்று நாற்பத்தி ரெண்டு பேர் பயணித்துள்ளனர். விமான நிலையத்திற்கு அருகே மேதானி நகர் குடியிருப்பு பகுதியில் விமானம் விழுந்துள்ளதால் குடியிருப்பு பகுதிகளில் உள்ளவர்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுவரை நூற்றி முப்பது பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோரமான விபத்து என்பதால் உயிர் பிழைத்தவர்களின் எண்ணிக்கை மிக குறைவாகவே இருக்கும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. விமானத்தில் பயணித்த முன்னாள் முதல்வர் விஜய ரூபானி கவலைக்கிடமான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் பிரதமர் மோடி விபத்து பற்றி எக்ஸ் பக்கத்தில் அகமதாபாத்தில் நடந்த துயரச் சம்பவம் அதிர்ச்சிக்கு ஆளாகியுள்ளது, மிகவும் வருத்தமடைய செய்துள்ளது. இந்த விபத்து வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவுக்கு வேதனை அளிக்கிறது. இந்த சோகமான நேரத்தில் எனது நினைவுகள் அனைத்தும் பாதிக்கப்பட்டவர்களுடன் இருக்கின்றன. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி வரும் அமைச்சர்கள், அதிகாரிகளுடன் தொடர்பில் இருக்கிறேன் என்று பதிவிட்டுள்ளார்.
Thanks for your listening. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।